அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். ஒரு பிரபலமான பேச்சாளர் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசும்போது, என் வாழ்க்கையில மிக சிறந்த நாட்களாக நான் கருதுறது என்னன்னா, நான் இன்னொரு மனைவியோட கழித்த நாட்கள் தான் அப்படின்னு சொன்னாரா. இதை கேட்ட கூட்டத்தில் இருந்த எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்களாம். யாருமே எதுவுமே பேசவே இல்லையா. உடனே பேச்சாளர், அந்த இன்னொருத்தருடைய மனைவி யாருன்னா என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சொன்னாரா. இதை கேட்ட கூட்டத்தில் இருந்த எல்லாரும் சத்தமாக சிரிச்சுட்டு கை தட்டினாங்களாம். இந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனுஷன், நம்மளும் நம்ம மனைவி கிட்ட இதை சொல்லி சிரிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாராம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இரவு உணவு சாப்பிட்டுட்டு தன் மனைவியை பார்த்து, என் வாழ்க்கையில மிக சிறந்த நாட்களாக நான் கருதுறது நான் இன்னொருத்தருடைய மனைவியோட கழித்த நாட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாக்கியத்தை சொல்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு மயக்க நிலைக்கு அவர் போயிட்டாராம். கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவரோட மனைவி உருட்டுக்கட்டையால் அடித்த காயத்தோட ஹாஸ்பிட்டலில் இருந்தாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. அடுத்தவங்க பண்ணுறாங்களேன்னு நம்மளும் யோசிக்காம ஏதாச்சும் பண்ணா இப்படி தான் நடக்கும். இதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.